சம மாசான அதிர்ச்சியான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். என்னையா வந்து சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னா நம்ம சிபி வந்து திட்டுறாங்க. முடிஞ்சா நீ உங்கள் கம்பெனியோட பேரை வச்சுக்கிட்டு சமைச்சு ஜெயிச்சு காட்டு பார்ப்போன்னு சொல்லி ஒரு சமையல் மாஸ்டர்கிட்ட பேசி சண்டை போட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல. சரியா, நான் என்னோட ஜனா ஃபுட்டுங்கிற பேர்லேயே நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன், நீ ஜெயிக்கிறியா இல்லை நான் ஜெயிக்கிறேன் நான் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஜனா மேடம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வினோத், என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? என்ன நடக்குது அங்கே? போனோமா கலந்துக்கிட்டோமா, நம்ம கம்பெனிக்கு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட்னு பேரை சம்பாரிச்சோமான்னு இல்லாமல் எதுக்கியா வெட்டி வேலையெல்லாம் பார்க்குறீங்க? அந்த நிர்வாகத்துக்கு ஃபோன் அடித்து இந்த ப்ரோக்ராமே வந்து வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அதே மாதிரி அங்கே வந்து வினோத் வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. மேடம், நான் ஃபோன் அடித்து பேசிட்டேன், ஆனால் தம்பி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இது அவங்களுக்கு கௌரவ சம்மந்தப்பட்ட பிரச்சனையா, அதனால் கண்டிப்பாக நான் கலந்துக்கிட்டு தான் தீருவேன்னு சொல்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க செமையாக வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க. மேடம், நம்ம கையில் எதுவும் இல்லை. இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. ஒரு நாள் உட்காந்து வீட்டில் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சேன், அது கூட இவங்க விட மாட்டேங்கிறாங்க. வர கோவத்துக்குன்னு சொல்லிட்டு மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க. என்னது அத்தை இவ்வளோ நேரம் நிம்மதியாக இருந்தாங்க, எதுக்காக மாடிக்கு போகிறாங்கன்னு சொல்லி மீனா வந்து யோசிக்கும் போது அப்படியே பழையபடி கம்பீரத்தோடு வந்து இறங்குறாங்க. அச்சச்சோ, அப்பனா சிபி வேலைக்கு இனிமேட்டு பிரச்சனை தானா? திருப்பி பழையபடி இவங்க உட்காந்துட்டாங்கன்னா சிபிக்கு மரியாதையே இருக்காதே. வீட்டில் இருந்தால் நம்ம நிம்மதி இல்லை, ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்கன்னா சிபி இடம் சந்தேகம்தான், என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி மீனா வந்து யோசிக்கும் போது வேக வேகமாக ஜனா மேடம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவலை தமிழுக்கு வந்து சொல்லிட்டாங்க நம்ம வினோத், ஜனா மேடம் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு. அச்சச்சோ, இப்போ இது வேற பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த போட்டியில் நம்ம ஜெயிச்சே ஆகணும், உங்களுக்கு தான் சமைக்க தெரியாதுல்ல, நானும் உங்களுக்கு பதிலாக வந்து கலந்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அசத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஓகேங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு நம்ம சிபியோட ஃப்ரெண்டு இருக்காங்களே அவங்க வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. சம்யுக்தா வந்து கடுப்பாக வராங்க. நீ யாருக்கு ஃப்ரெண்டு? எனக்கு தானே, அப்போனா நீ எனக்கு தானே சப்போர்ட் பண்ணணும். அதான் அவங்க ரெண்டு பேரும் சண்டையெல்லாம் மறந்துட்டு போட்டியில் ஒத்துமையாக வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அவங்கள கொஞ்சமாவது ஜெயிக்க விடு சரியா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஜனா மேடம் மாதம் வந்து அந்த ஷோக்கு வந்துட்டாங்க. என்னது இவங்களே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, சாரி மேடம், நீங்கள் சொல்லி கேட்காமலாம் இருக்கக்கூடாதுன்னெலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னமோ ஒன்று நடக்கட்டும், தமிழ் இங்கே வா அப்படின்னு சொன்னோன்னே, பாருங்கள் நீங்கள் பண்ணி வச்ச வேலையினால் இப்போ பாட்டியே இங்கே வந்திருக்காங்க, என்ன சொல்லி சமாளிக்கிறது? அச்சச்சோ, நான் பேசின விஷயம் எல்லாம் எப்படிடா வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசி சமாளிக்கிறது, ஒன்றும் புரியலையே, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சிபி. பாட்டி கண்ணு முன்னாடி நிற்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நிற்போன்னு சொல்லி நிற்கிறாங்க. என்ன என்கிட்ட வந்து பேசுறதுக்கு அவன் தயங்கிக்கிட்ட அங்கே நிற்கிறானா, என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு கோவத்தோடு வந்து கேட்குறாங்க. ஆனால் வெளியில் எல்லாரும் பார்த்தா தெரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து கேட்குறாங்க தமிழ்கிட்ட. மேடம் நான் என்ன பண்ணுறது மேடம், நான் மாட்டுக்கு கேஷுவலாக தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். சிபி தான் ஆரம்பித்தார். அவன் ஆரம்பித்தானா எப்படி தடுக்க வேண்டியதானே மேடம்? ப்ரோக்ராம் வந்து போயிட்டுருக்கு, அப்படி இருக்கும்போது உள்ளே வந்தெல்லாம் தடுக்க முடியாது மேடம், இது அவருக்காக தெரியணும். இது மாதிரி சாக்கு போக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காதம்மா. விளம்பரத்துக்காக வந்தானா விளம்பரம் பண்ணோமா போனோமான் இருக்கணும். இங்கே என்ன புது பிரச்சனை? இப்போ என் பேரை சொல்லி தோத்துட்டானா அப்புறம் எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா இதெல்லாம். மேடம் நான் தோக்க விட்டுற மாட்டேன். சரி நீ சொல்கிறதெல்லாம் தமிழ் சொல்கிறான்னு சொல்லிட்டு அவன் கேட்பானா? முதல்ல அவன்லாம் கேட்கக்கூடிய கேரக்டரா அப்படின்னு சொல்கிறாங்க. கஷ்டம்தான் மேடம், இருந்தாலும் நான் பேசி சமாளிச்சுக்கிறேன்னு சொன்னோன்னே மொதல் ரவுண்ட் ஆரம்பிக்க போகிறாங்க. அப்போன்னு பார்த்து குலுக்கல் சீட்டு மூலியமாக தான் அவங்க அவங்களுக்கு என்னென்ன ரெசிபி வந்து சமைக்கணும்னு சொல்கிறதுக்காக ஒரு பவுல் வச்சுருக்காங்க. டக்குன்னு ஒருத்தர் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு எந்த நாட்டோட ஃபுட்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே இட்டாலிங்கிறாங்க. நம்ம சிபியை திட்டினாங்கல்ல ஒரு செஃப், அவங்கள வந்து பவுலில் எடுக்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு இது மாதிரி அமெரிக்காங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரெண்டு பேரும் அவங்களுக்கான ஃபுட்டை வந்து தயாரிக்கலான்னு சொல்லிட்டு அவங்கவுங்க இடத்துக்கு வந்து போகிறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வந்து உங்களுக்கு அவகாசம். இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே யோசிச்சு எதுவாக இருந்தாலும் நீங்கள் சமையலாக ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சம்யுக்தா வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன இவ்வளோ ராசியாகிட்டாங்க அப்படின்னு பேசும்போது பரவாயில்லையேன்னு சொல்லி கேடி இருக்கார்ல நம்ம சிபியோட ஃப்ரெண்டு, ரெண்டு பேர் ராசி ஆகிட்டாங்க. எப்படி இருந்தாலும் வந்து அந்த ஒரு நபரை பறக்க விட்டுருவாங்க, ஈஸியாக நம்ம ஜனா பாட்டியோட கௌரவத்தை காப்பாற்றிடுவாங்கங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து கேடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலான ஜூஸை வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம சம்யுக்தா ஏ ஜூஸை குடிச்சிட்டு தெம்பா போய் வேலையை ஆரம்பி அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஜூஸை வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாரு நம்ம சிபி. நல்லா அவருக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிருது. அப்படியே கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. என்ன சிபி என்ன டிஷ்ஷை வந்து சமைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே பதிலே சொல்லாமல் நம்ம தமிழரசிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. தமிழரசி ரெக்கமெண்ட் பண்ண ஃபுட்டையும் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க சிபி ஒத்த காலில். சரின்னு சொல்லிட்டு இப்போ பதிலை சொல்ல சொன்னால் அவருக்கு செம்மையாக வந்து தூக்கம் வருது. உடனே பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு நபர் வந்து சிரிக்கிறாங்க. இதுக்கு தான் போட்டிக்கு வந்தாப்லையா, ச்சே இதுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொன்னோன்னே ஜனா மேடம் தான் இப்போ நடுவருக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. மேடம் நீங்களே வந்து சொல்லுங்கள் மேடம் யார் ஜெயிச்சானு. அந்த பேச்சுக்கே வேணாம்ப்பா, நான் வந்து உட்காந்துருக்கேன் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக, ஆனால் நான் சொல்கிறதெல்லாம் இங்கே கேட்கணும்னு அவசியமே இல்லை. அப்புறம் எனக்கு பிடிச்சதை நான் சொல்லிட்டேன்னா உங்கள் கம்பெனிக்காக நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொல்லுவீங்க. நான் எந்த விதத்துலேயும் வந்து மாட்டிக்க தயாராக இல்லை. பார்த்தீங்களா ஜனாவோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு முன்னாடி யாருமே நிற்க முடியாதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அங்கே இருக்கிறவங்களாம். அப்போன்னு பார்த்து சிபி வாயே திறக்காமல் அமைதியாக இருக்கிறத பார்த்தா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிறவங்களாம் வந்து ஜனா காதிலே விழுவுற அளவுக்கு சைலண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
பாத்தியா இவருக்கு எதுவுமே தெரியல. போக போக பார்த்தா சக்கரவர்த்தி மாதிரி நம்ம ஜனா மேடம் சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க பேரனாக இருந்து இவங்க எதையுமே சாதிக்க மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இது தமிழ் காதலி வந்து விழுவுது. செமையாக கோவப்படுறாங்க. தண்ணி எடுத்துக்கிறாங்க, கையில் வந்து தெளிக்கிறாங்க, சிபி மேலே வந்து அப்படியே ஊற்றுறாங்க. டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. சம்யுக்தா இவ்வளோ நேரம் எப்படி இருந்தாலும் தமிழ் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி நான் பழியை போட்டுருவேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்டு கேடி வந்து கேட்குறாங்க, சம்யுக்தா என்ன அவன் மாட்டுக்கும் தூங்கிக்கிட்டே இருக்கான், நீ தானே ஜூஸ் கொடுத்த அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இரு, நான்லாம் எதுவும் கொடுக்கல, அங்கே அவனுக்கு சுத்தமாக வந்து தெரியல போல அப்படின்னு சொல்லி சிபியை காலவாரி விடுறதுக்குன்னே சம்யுக்தா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெயிச்சா அவங்க தான் வந்து போட்டியில் வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க இடத்துல நம்ம தமிழரசி வந்து போட்டியில் கலந்துக்கிட்டதுனால அவங்களுக்கு பொறாமையில இது மாதிரி பண்ணியிருக்காங்க சம்யுக்தா. சரின்னு சொல்லிட்டு சிபியை வந்து சமைக்க சொல்கிறாங்க. நீங்கள் தான் சமைக்கணும்னு எல்லாரும் ஆசைப்பட்றாங்க. ஏன்னா நீங்கள் தானே சவால் விட்டீங்க, நான் சமைச்சு ஜெயிச்சேன்னா கூட உங்களுக்கும் சரி உங்கள் பாட்டிக்கும் ரொம்ப வந்து கஷ்டமாயிடும், போட்டியில் கலந்துக்கங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, சரி எனக்கு சுத்தமாக என்ன பண்ணணும்னு தெரில, என்ன பண்ணணும்னு சொல்லி நான் சமைக்கிறேன். சரி சார் இந்த காதில் வந்து மாட்டிக்கங்கன்னு சொன்னோன்னே யாருக்கும் தெரியாமல் காதில் வந்து மாட்டிக்கிறாங்க. நம்ம தமிழரசி சொல்ல சொல்ல அப்படியே சிபியும் வந்து ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருக்காங்க. என்னது இவ்வளோ நேரம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தார். ஆனால் இப்போ தூளா வந்து சமைக்கிறாரு, வாசனை சூப்பராக வருதே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து வெகுவாக பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க நம்ம சிபியை. அந்த குடும்பத்துலேருந்து வந்து சமைக்கிறது என்ன ரொம்ப வந்து கஷ்டமாக என்ன பிச்சு உதறிடுவாங்க. தமிழ் ஏதோ ஒன்று பர்ஃபார்ம் பண்ணுறா, அதனால நம்ம பேராண்டி தப்பிச்சிருவான்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் கடவுளே சிபி வந்து போட்டி போட்டு ஜெயிச்சிடணும், தமிழ் அது உன் கையில் தாமா இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப மீனா அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்காக இவங்களுக்கு தேவையில்லாத வேலை, என் பையன் எது செஞ்சாலும் இவங்க பாராட்டவே மாட்டாங்க, போய் திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு மீனா யோசிக்கிறாங்க.